ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்களோட ரொட்டீன் ஒர்க்கு தான் பார்க்க போகிறீங்க. எங்கள் அம்மா அப்பா நேற்று ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க காலையிலே கிளம்பியாச்சு. அவங்கள பரபரப்பாக காலையில் சமையல்லாம் செஞ்சு கொடுத்து அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டேன். 100 நாள் வேலை நடக்குதுன்னு சொல்லிட்டு காலையிலே கிளம்பிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறம் சமைச்ச பாத்திரம் எல்லாமே கழுவிட்டு குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ எங்கே கிளம்பியிருக்கேன்னா, மகேஷோட அப்பா வந்து அங்கே வேலை பார்க்குற இடத்துல கீழே விழுந்துட்டாங்க. இங்கே மன்னார்குடி ஜிஹெச்சில் தான் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. நான் போயிட்டு பார்த்துட்டு வந்தோம் ஹாஸ்பிட்டலில். இப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டாங்க. மகேஷ் அக்கா வீட்டில் தான் இருக்காங்க. அழைச்சிட்டு வந்து 2-3 நாள் ஆகிடுச்சு. போக முடியலை, கொஞ்சம் வேலை இருந்ததுனால போக முடியலை. அதான் இப்போ கிளம்பியிருக்கோம், போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு. இப்போ தான் ஃபோன் பண்ணேன், எங்கே இருக்குது, எதுவும் வெளில எதுவும் போயிருப்பாங்க, ஹாஸ்பிட்டல் எதுவும் அழைச்சி போயிருப்பாங்களே கேட்டுக்கிட்டு போகலான்ட்டு. ஆனால் வர்றேன்னு சொல்லலை, சர்ப்ரைஸாக நம்ம போவோம். வேறு என்ன பண்ணுறேன்னு கேட்டதுக்கு இப்போ தான் சாயம் போட்டு குடிச்சிட்டு டிவி பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னிச்சு மகேஷ் அக்கா. சரி போயிட்டு பார்த்துட்டு அந்த அப்பாவை பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு வருவோம் வாங்க. அங்கே போனோம்னா நீங்கள் பார்ப்பீங்க, அந்த அப்பா நல்லா பேசுவாங்க. அப்போ நடந்தது போனதெல்லாம் நல்லா கதையாக பேசுவாங்க. நம்ம ஊம் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அந்த அப்பா நல்லா பேசுவாங்க, டைமும் நல்லா போகும். ஏன்னா இப்போ கால் வேற முடியாமல் இருக்கா, தனிமையாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம போயிட்டு கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு வருவோம். இப்போ வந்துட்டு என்கிட்ட இது உளுந்தங்கஞ்சி மாவு ஸ்டாக் இல்லை, நாளைக்கு தான் வறுத்து அரைக்கணும். சத்து மாவும் அப்புறம் கருப்பு கவுனி மாவும் ரெண்டும் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா அங்கே கஞ்சி எதுவும் வச்சு கொடுத்தா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் எடுத்துகிட்டு போகிறேன். போயிட்டு அது பழம் வாங்கிட்டு மகேஷ் அக்கா வீட்டுக்கு போகலாம் வாங்க. இந்த புடவை நல்லா இருக்கா எனக்கு? எங்கள் அக்காவோட புடவை. மகேஷ் அக்கா காம்பவுண்டுக்கு வந்தாச்சு. சர்ப்ரைஸாக நம்ம போயிட்டுருக்கோம் வாங்க.
ஸ்கூல் லீவா? சைக்கிள் கிடக்கு.
இல்லை இல்லை, ஸ்கூல் உண்டு தான். அங்கேயே இருந்து நம்ம வெயிலில் வர்றது ஒரு இதாக இருந்தாலும் இந்த படிக்கட்டில் ஏறுறோம் பாருங்க, அதுதான். அவளாம் ஹேண்ட்பேக்லாம் கொண்டாரன்னு பார்க்காதீங்க. ஹேண்ட்பேக் ஓசியில் வாங்கிட்டு போனதை அதை கொடுக்கறது கொண்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளதான் சத்து மாவெல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்கேன். அப்பா
ம்.
திறந்து பா.
ஆமாம்.
உறக்கத்தில் இருக்கிறார், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறார் ஒருவர். அப்பா, கால் எப்படிப்பா இருக்குப்பா?
இன்னும் மடக்க முடியலையா காலு?
வீங்குது.
இன்னும் கால் மடக்கலை.
வீங்குதா?
ஆ,
ஆ கட்டப்போ முடியலம்மா, அதான் மடக்க முடியல.
இல்லை கால் மடக்க முடியாதா? முடியாதா? ஆ,
இல்ல அன்னைக்கு ஈஸியா ஆஸ்பத்திரியில இருந்து போய் எந்திரிச்சதுல அப்பா இப்ப எந்திரிக்க போறேன்.
ஆமாம்,
நேத்து ரொம்ப கஷ்டமா இருந்தாச்சு.
உட்காருமா, உட்காரு, சும்மா உட்காரு,
இருக்கட்டும் இருக்கட்டும்ப்பா.
இப்பதான் உட்காந்துட்டு பரவாயில்ல, மெதுவாக
நீ உட்காரு
உட்காரு,
படுத்துக்கிட்டு.
உட்காரு, படுத்துக்கப்பா.
உட்காரு, இருக்கட்டும்மா, உட்காந்துருங்க, உட்காந்து உட்காரு, உட்காருமா.
இல்ல ம் உட்காந்துக்கிறீங்களா? சரி, இந்த கட்டுப்பா ஆஸ்பத்திரியில் போட்டதால திரும்ப போட்டதாக்கா?
ஆஸ்பத்திரியில் போட்டது தான்.
அங்கே போட்டது தான்.
அங்கே வடங்களூர்ல அப்புறம் என்ன கட்டு போட்டது?
கட்டு போடல, போடுவாங்கன்னு அழைச்சிட்டு போனாங்கன்னா போடல.
அங்கே கட்டு போடுறேன், எண்ணெய் கொடுத்தாங்க. சும்மா எண்ணெயை
ம்
அது சுத்த கொடுத்துருவாங்க.
போடுங்க அப்படின்ட்டாப்புல.
ம்
இந்த மாதிரி எண்ணெயை நான் வந்து துணியை சுற்றி
அது ஒரு நாளாக துணி.
ஓ,
இருந்து போகிற மாதிரி இருக்கு. நேற்றுலேருந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன்.
இன்னைக்கு தான் வலி.
நேற்று ஃபோன் அடிச்சிங்களா?
காலில் வந்து அந்த முட்டையெல்லாம் வீங்கி போயிட்டு.
இதெல்லாம்
நீட்டிங்க காலை நல்லா நீட்டிங்க.
இதெல்லாம் தீர்ந்துருச்சு.
ஏன் வீங்கி இப்படி வீங்கி இருக்கு?
நீங்கள்
அது இன்னைக்கு அதான் இது அழைச்சிட்டு படியில்
ஓ, இந்த இடம் வீங்கிட்டு.
ரொம்ப ரொம்ப நிமிர்ந்து எழுந்திரிக்க கூடாது. கொஞ்சம் நாளைக்கு செட் ஆகுற வரைக்கும்,
அப்பா வந்துட்டு எந்திரிக்கிறாங்க போல இருக்கு.
ஆ
கொஞ்சம் செட் ஆகுற வரைக்கும் விட்டணும். அது மேலே
இல்லைனாச்சு வாக்கெல்லாம்
ம்
ஏற்கனவே அடிப்பட்டது மேலே நம்ம அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தால் இன்னும் வீங்க தான் செய்யும்.
நடந்து
ஆ
படியில் இது இன்னைக்கு அழைச்சிட்டு வரதுக்காக தான் வந்தாப்புல. வண்டி வேறு சீர் பண்ணாதனால ஓடிட்டாப்புல. அங்கே தஞ்சாவூரில் கொண்டு வந்துட்டாங்க வண்டி.
நீ சொன்னது மாதிரி தான் இந்த கப்பு வாங்கிட்டு வந்து வச்சு வெளியே போனாக்கா நட ஓட்டுறதுக்கு வேலை கிடையாது.
ம் ம்
நட ஓட்டம் இருக்கிறதுனால இப்போ இதில் கருப்பு தெரியுற மாதிரி இருக்காது. எப்படி
அது அங்கே சீனிவாச போகலாம்னு போனாச்சு.
ம் ம்
இப்போ நான் பார்க்குறேன், இதில் கருப்பு தெரியுற மாதிரி தெரியுது.
அங்கே அவர்கிட்ட டாக்டர்கிட்ட போய்
அது அப்படியே வச்சு நான்
எங்கண்ண ஒன்று?
டாக்டர்
காட்டுறேன் இந்த இடத்துக்கிட்ட.
ஏ அப்பா சொல்லுதா அங்கே இருக்குன்னு. எவன் இது என்ன?
இல்லை இல்லை, அங்கே டாக்டராக இருக்கு சீனிவாசராகவன்கிட்ட.
அம்மா அப்பாட்ட பார்த்து கதையெல்லாம் பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நம்ம மகேசக்கா ரசம் வச்சு என்னது வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்டு போகலான்னு ரொம்ப மல்லு கட்டினாங்க. நாங்கள் வந்து சப்பாத்திக்கு வந்து மாவு பசைஞ்சு வச்சுட்டு தான் வந்திருக்கோம் மதியத்துக்கு. சரி போய் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் போய் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்மகிட்ட கதை தான் அப்பாவோட பேசிகிட்டு இருந்துட்டு போகிறோம். அது நம்ம யாராவது தனிமையாக இருக்கிறதுக்கு நம்ம யாராவது வந்து சத்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக தான் இருக்கும். இது இந்த ஹேண்ட்பேக் யாரோடனா இங்கே கீழே எங்கள் தம்பி ஒய்ஃபோட. அன்றைக்கி கொஞ்சம் வெளில போயிருந்தோமா, என் ஹேண்ட்பேக் ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு, அதனால அழகாக இருக்குன்னு இதை வாங்கிட்டு போனேன். ஆனால் இப்படி மாட்டவும் முடியலை என்னால். ஒயர் கூட முக்கிற மாதிரி தூக்கிட்டு ஆமாக்காங்கிற ஃபஸ்ட் ஸ்டாண்ட் என் போகிறப்ப இப்படியே தான் ஒயர் கூட எதுக்குடா அதுக்கு பேசாமல் கம்பை ஏற்றிக்கிட்டு இருந்திருக்கேன் அந்த மாதிரி இருந்தது.
உண்மையில நாளை முன்ன கேட்டா உனக்கு கொடுக்க மாட்டாங்களா?
ஐயோ, இப்போ ஒல்லியாக இருக்கிறவங்க இப்படி மாட்டுனா கரெக்டாக
அது மாட்டுறதுக்குள்ள போய் கையில ஸ்டைலா கொண்டு வரலாம்.
ஸ்டைலாக எங்கே நான் முந்தானையை பிடிச்சிக்கிட்டு செல்லை கொண்டுக்கிட்டு நடக்கிறதே கஷ்டமாக இருக்கா. தூக்கிட்டு போனால் இல்லை இல்லை, இதில் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, நான் ஷாமலாட்டை வந்து இந்த இருக்கு பாரு, இந்த பெல்ட்டு வந்து நான் மாட்டி கொடுக்க சொல்லாமல் போயிட்டேன். மாட்டுற மாதிரி மாட்டியிருந்துருக்கலாம்.
அதுதான் இப்படி ஃபுல்லா மாட்டிக்கணும்.
அதை தான் கொண்டு போய் கொடுப்போம். நல்லா இருக்குது ஹேண்ட்பேக்கு. ஆர்டரு போடுங்க எனக்கு இது மாதிரி ஒன்று வாங்கி தரீங்களா? ம், நல்லாயிருக்கு. கொண்டா. வெறும் ஹேண்ட்பேக்கை கொடுக்கக்கூடாதாங்க. கொண்டா. தெரியலை. ம், வயசுக்கு 6 ரூபா கொடுத்துருக்கு. 6 ரூபா உள்ள போடும் பைபிள் தெரியலக்கா. இல்லைன்னா நான் காசு வச்சு கொண்டு வந்திருப்பேன்.
வேண்டாம், பாப்பா கொண்டு
தெரியலை. சரி, போயிட்டு வரவா? சரி, பார்த்துக்கோங்க, நாங்கள் போயிட்டு சாப்பிட்றோம்.
பாய்.
சரி, பாய்.
வந்த நேரத்துக்கு சமைச்சிருக்கணும்.
சரி, பரவாயில்ல, பாய். உனக்கு சாயந்தரம் பணம் போட்டு விட்றோம். டீ விட்டு சாயந்தரம் போடும்.
எனக்கு இல்லை, சகாசப்பா கொண்டு.
ஆ, சகாசப்பாக்கா போட்டு விட்டுடவா?
ஆமா, ஃபோன் நம்பர். ஆமா, ஜிபே அங்கே
சரி சரி சரி, நான் அது என்ன நம்பர்னு கேட்டுக்கிட்டு நாங்கள் போட்டு விட்டுக்குறோம். சரி சரி, பாய். பரவாயில்லைங்க. நான் பசங்க இருக்காம இருந்திருந்தா நான் இப்போ சமைச்சு கூட போவேன். இவங்களை நம்பி ஒரே மாதிரியாவும் வீடியோ போட முடியாது. சரியா பார்க்க மாட்றாங்க. ஷியாமலா எல்லாம் கண்டென்ட் சரியில்லைங்கிறாங்க.
ஆமா, ஒரே மாதிரி போட்டால் யார் தான் பார்ப்பா?
ஆ?
நீங்க அனிதா, நீ மகேஷ் அக்கா, இன்னும் எத்தனை வீடியோ தான் இருக்கு?
ஆ. ஆமா, முடிஞ்சிட்டு, இன்னையோட முடிஞ்சிட்டு. அன்னைக்கு மகேஷ் அக்காவும் அனிதா வந்திருந்தாங்களா, அன்னைக்கு அந்த 5 வீடியோ எடுத்த ஷியாமலா ஒரே நாள்ல.
அதுதான் டெய்லியும் நான் ஒருவேளை ஆல்ரெடி பார்த்த வீடியோவா இல்ல மறுபடியும் புதுசா போட்டிருக்காங்களா?
இல்ல இல்ல, அஞ்சு வீடியோ எடுத்துட்டேன் ஒரே நாள்ல. நான் இது டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து எடுத்தோமா, அதே தான் ரிப்பீட்டாக அப்படியே அடுத்தடுத்து போட்டது. கவலைப்படாதீங்க, முடிஞ்சு போயிட்டு அந்த வீடியோலாம் முடிஞ்சு போயிட்டு இனிமேல் புதுசாக தான் எடுக்க போகிறோம்.
அது ஒரே இடம், ஒரே ஆளு, அந்த ஒரே அடுப்பு.
ட்ரெஸ்ஸு, அதான் அடுப்பா ஒரே மாதிரி ஒரே பார்த்த வீடியோ மாதிரியே இருக்குதானே.
அதுதான் நானும் பாக்குறேன், ஆல்ரெடி பார்த்ததா இல்ல பார்க்கலையா அப்படின்ட்டு.
ஆமா, அது தம்பியும் தம்பி ஒய்ஃபும் மேல் மாடி 3வது மாடியில் மகேஷ் அக்கா இருக்கு. கீழ் வீட்டில் வந்துட்டு எங்கள் தம்பியும் தம்பி ஒய்ஃபும் இருக்காங்க. நாங்கள் அங்கே மகேஷ் அக்கா வீட்டுக்கு போயிட்டு இங்கே தம்பி வீட்டுக்கு வந்திருக்கோம். தம்பி ஒய்ஃபு எங்களை ஜூஸ் போடுது, குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போகணும். அதெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இப்போ.
அம்மா, என்ன காலையில வேலை நடக்குது?
ஆ, இங்கே இந்த காம்பவுண்டுக்கு இடையில ஒரு வேப்ப மரம் இருந்ததா, அது முன்னாடியே வெட்ட சொல்லியிருந்தாங்க. நாங்கள் எங்கள்கிட்ட அதுக்கு அது மாதிரி மரம் வெட்டுற மாதிரி அருவா எதுவும் பெருசாக இல்லை, அதனால் வெட்டாமலே இருந்தது. அப்பா இன்னைக்கு ஊர்லேருந்து வந்ததுனால சரி வெட்ட சொல்லுவோம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கழிக்கிறோம். இந்த பாருங்களேன், கேப்புக்குள்ளே இருக்குது. அதை வந்து நம்ம ப்ரொஃபஷ்னலாக உள்ளவங்க தான் இதை வெட்ட முடியும். இப்போ எங்கள் அப்பா வந்து அடியோட வச்சு வெட்ட முடியாது, கை இப்படி வாக வராது.
ம், வெட்ட முடியாதாம்மா?
மிஷின் மாதிரி இருந்தால் டக்குன்னு எடுத்துடலாம். அடியிலேருந்து எப்படி வெட்ட முடியும்? அடியில்.
ம்,
ஆனால் அவங்க வந்து அடியோட தான் அந்த ஹவுஸ் ஓனர் அவங்க வெட்டணும்.
அப்படியே மொட்டையை வெட்டி விடுங்க அப்படியே.
ஆ, அதான்
ஏன்னா அவங்க மிஷின் இருந்தால் அவங்களே இந்த இது பண்ணிக்கிட்டோம்.
ம்.
நம்ம ப்ரொஃபஷ்னலாக நமக்கு வெட்ட முடியாதுல்ல, கழிச்சு விட்டுருவோம். கையை வராத.
அதை தீட்டுனீங்களா லைட்டாக அருவாளை?
ஆ
இந்த இவனுங்க கூட தீட்டு தரேன் கொடுங்க, அருவாளை கொடுங்க.
இவ்வளோ நேரம் எங்கள் அப்பா
காம்பு அழுத்தம் இருக்காது, ஒடிஞ்சிரும் டக்குனு. இந்த காம்பு அழுத்தம்.
இவனுங்க ரெண்டு தீட்டு தரேன் கொடுங்க. எப்படி
அவங்க முன் சைடாம ரொம்ப இது பண்ணது, மேலையெல்லாம் வெட்ட தேவையில்லைம்மா, கீழே அளவுல வெட்டி கரெக்டாக இருக்கும்.
இல்லாமல் மொட்டை ஆக்கிடணும்ல அதை.
அதான்
காம்பவுண்டு சவருக்கு பிரச்சனை தானே வெட்ட சொல்கிறாங்க.
விட்டுருப்பா விட்டுருப்பா, நான் எடுத்துக்கிறேன்.
மொட்டை வெட்டி விட்டுட்டு நறுக்கி விடலாம் அப்புறமா.
ஆ
என்ன?
இதெல்லாம் எடுத்துட்டு வெளியே எப்படி வெளில கொண்டு போகிறது?
கொண்டு போகணும் தான். போட அப்படியே போட கொண்டு போகணும்.
காலையில் வந்துட்டு அம்மா அப்பா வந்து டீ போட்டு கொடுத்தா மரம் கழிச்சிட்டு இருக்காங்க. இது நைட்டு வச்சு மீன் குழம்பு சூடு பண்ணிகிட்டு இருக்கேன். மீனும் நைட்டு வறுக்கலை, கரண்ட் இல்லையா சரி நான் அப்படியே ஒரு 2-3 பீஸ் மட்டும் வறுத்துட்டு அப்படியே வச்சுட்டேன். அதை வறுத்துக்கிட்டு இருக்கேன். ரசம் கொஞ்சம் வைக்க போகிறேன், அதுக்கு தான் புளி கரைச்சிக்கிட்டு இருக்கேன். 100 நாள் வேலைக்கு போனேன் எங்கள் அம்மா அப்பா 8:30க்கெலாம் போகணுமா, அதை டக்குன்னு செஞ்சு சாப்பாடு கொடுத்து விட்டுறலாம் அப்படின்ட்டு வேறு எதுவும் தைக்கல, பழசே சூடு பண்ணி டக்குன்னு கொடுத்து விட்ருவோம். அப்படியே போடுப்பா. நீ அங்கே ஒரு பொந்து மாதிரி இருக்கு, பார்த்து காலவி செப்டி டேங்க் பொந்து அப்படியே போடுப்பா.
ஆ
ஆ அப்படியே போடுங்க.
அங்கே பொந்து இருக்கு பாரு.
பார்த்துக்கிறேன்.
ம் ம் நல்லா இருக்குதுமா, பரவாயில்ல. எந்த
சும்மா தானே இருக்குங்கிறேன்.
ஆ அடுத்த அருவாவை அருவா அங்கே இருக்கிறதுனாலயா? எங்கள் அம்மாவுக்கு வந்ததுலேருந்து புளி சுத்தம் பண்ணிட்டு இருக்கேன். காலையில் தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து இவ்வளோ புளி சுத்தம் பண்ணியிருக்க அம்மா. 100 நாள் வேலைக்கு வந்துட்டு எத்தனை மணிக்கு போகணுமா? வீட்டை விட்டு 8 மணிக்கு கிளம்பணும், 8:30க்கெலாம் போகணுமா. ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு தான் வேலைக்கு போகணுமா, அதனால நேராக போகணும். பரபரப்பாக வேலை போயிட்டுருக்கு. எங்கள் அம்மாவுக்கு எல்லாம் பேக் பண்ணிட்டேன் நான். இதில் சாப்பிட்டுட்டு போகல, டைம் ஆகிடுச்சான். அதனால் கொஞ்சம் நான் எடுத்து கொடுத்துட்டேன். இதில் சாப்பாடு, மீன் குழம்பு, இதில் ரசம். இது வந்துட்டு நிலாவுக்கு பால் கொழுக்கட்டைனா ரொம்ப பிடிக்குது. நான் உள்ளே வச்சுட்டாமா எடுக்க முடியல.
ம்.
அதுக்கு நல்லா சாப்பிடுது பால் கொழுக்கட்டைனா, அதனால சாப்பிட்ணும். இப்போ அவசர அவசரமாக செஞ்சேன். போய் கொடுக்குவாங்க அம்மா அப்பான்னு செஞ்சு வாளியில் ஊற்றிட்டேன் அதில். அப்புறம் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் சாந்து, அங்கே அம்மா வீட்டு சாந்து இல்லைன்னுச்சு. அப்புறம் ஹேர் ஆயில் அம்மாவுக்கு முடிஞ்சிருச்சான். ஹேர் ஆயிலு எல்லாம் பேக் பண்ணி சூடாக எடுத்து வச்சாச்சு. கிளம்பிட்டாங்க அம்மா அப்பா. மணி 8 ஆயிடுச்சு, அவங்க கிளம்புறாங்க. அமுச்சு விட்டுட்டு தான் நம்ம ரிலாக்ஸ் ஆகும். அம்மா அப்பா வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. செருப்பு போட்டுக்கப்பா.
சரிம்மா, சரி பார்த்து போய் மெல்லமா பாப்பா. ஆ
ஆ வாங்க.
சரி பார்த்து. எங்கள் அப்பா வேகு வேகு வேகு. இப்போ கொஞ்சம் கூட பரவாயில்ல. ஆனால் எட்டி விட்டோம்னா நமக்கு குப்பை கொட்டாதாம இன்னொரு நாளைக்கு ஃபுல்லாக கொட்டி விட்டுருவோம்.
ம்.
எங்கள் அப்பா வண்டியில் செம்ம ஸ்பீடாகவும் ஒரு இப்போ எங்கள் அப்பாவுக்கு வயசாக வயசாக ரொம்ப ஸ்பீடு ஜாஸ்தி ஆகுது. இப்போ ஒரு தடவை எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறப்ப எங்கள் அம்மா வண்டியிலேருந்து ஸ்பீடு பிரேக்கரில் கீழே விழுந்து கிடந்திருக்கு. எங்கள் அப்பா அரை கிலோமீட்டர் தூரம் போயிடுச்சாமா. அதனால எங்கள் அம்மா வண்டியில் போகிறதுக்கே பயப்படுது. பத்திரமா போயிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் தான் நிம்மதியாக இருக்கும். சரி வாங்க நம்மளும் போயிட்டு சாப்பிடுவோமா. எங்கள் வீட்டு கிச்சன் எப்படி இருக்கு பாருங்க. நான் பரபரப்பாக வேலை செய்தேன் அல்லவா இன்னைக்கு காலையிலேயே, அதனால அப்படிதான் இருக்கு. இனிமே தான் எல்லாம் எடுத்து ஒன்றை உடங்க வச்சுட்டு மற்ற வேலைகளை பார்க்க வேண்டும்.
எனக்கு இருக்கா இல்லையா இது?
என்னது உங்களுக்கு? என்னது உங்களுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சமாக பால் பாயசம் வச்சிருக்கேன். தேங்காயெல்லாம் அரைச்சி சேர்த்துட்டேன். ஏன்னா அது அரைச்சி சேர்க்குறப்ப அந்த திருவி போட்டோம்னா துப்பி விடுவோம். அதனால நம்ம நல்லா அரைச்சி குழம்பு ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டேன். அப்போ எல்லாம் மிக்சிங் ஆகி நல்லா
இப்போ தொண்டையில் கர கரங்க போகுது. ம் ம்.
நல்லா ஒரு மூடி தான் ஊற்றினேன். அது தேங்காய் பாலோடு அது நல்லாவா இருக்கும். பிஞ்சு தேங்காய் தான். எங்கள் அம்மா நேற்று எங்கள் அம்மா தேங்காய், பப்பாளி பழம் ஆனால் உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் எங்கள் வீட்டில் என்ன பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? யார் யாருக்கு என்ன பிடிக்கும்னு? எங்கள் அக்காவும் வந்துட்டு இங்கே வந்தாங்கன்னா எனக்கு நேந்திரப்பழம் சிப்ஸு, இவங்களுக்கு கொய்யாக்காய் பிடிக்கும். அதுதான் எங்கள் அக்கா வாங்கிட்டு வரும். இப்போ எங்கள் அம்மாவும் நேற்று பூ, வாழைப்பழம், கொய்யாக்காய், பப்பாளி பழம், தேங்காய். ஏன்னா இவங்களுக்கு பிடிச்சது பப்பாளி பழம், கொய்யாக்காய் தான் இவங்களுக்கு பிடிக்கும். அதனால வந்தால் அதுதான் வாங்கிட்டு வர்றது. ஆனால் எங்கள் அப்பா பாவமா கொஞ்சம் வேலை தான் காலையிலேயே. எங்கள் அப்பாவே இல்லைங்கிறது இந்த இடம் நல்லா கொஞ்சம் வெப்பலாக தெரியுது, காற்று வரும் போல். எங்கள் அப்பாவே கழிச்சிட்டு எல்லாத்தையும் வெளியிலேயே அள்ளி கொண்டு போய் போட்டுட்டு, அதுக்காகவே சரி நம்ம பரும பிள்ளைக்கு வேலை வைக்கக்கூடாதுன்ட்டு எங்கள் அப்பா எல்லாமே பண்ணி வச்சுட்டு போயிருக்கு. நான் இனிமேல் ஏதாவது கூட்டணும், எனக்கு கூட்டுற வேலை தான் இருக்குது. சரி அதை கொஞ்சம் ஓரமாக போடுங்களா, ரோட்டு வாக்கில் இருக்குது.
இல்லை இல்லை, அள்ளிட்டு போயிடுவாங்க இப்போ வந்து. அவர் இப்போ ஒரு 50 ரூபா காசு கொடுத்தா வச்சுங்க.
யார் சொல்லிட்டீங்களா?
இந்த போகிறாங்களே இதை அள்ளிட்டு போயிருங்கண்ணே அப்படின்னு கொஞ்சம் செலவுக்கு காசு கொடுத்தா வச்சுங்க, அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆ ஆ அது என்னன்னு பார்த்து சொல்லி விடுங்க. ஏன்னா அந்த இடத்துல அசிங்கமாக கிடக்கும், அப்புறம் பாம்பு எதுவும் பயமாக இருக்குது.
ம்.
சரிங்க, இன்னைக்கு ஆனால் காலையில் நாங்கள் 6 மணிக்கே கரண்ட் போயிடுச்சு. கரெக்டாக 6 மணிக்கெலாம் போயிட்டு 7:15க்கு தான் வந்ததே. ரொம்ப கரண்ட் போகுது. இப்போ காலையில் அப்படியே வெறுப்பாக போயிட்டு பாருங்க. தூங்கி எழுந்திரிச்சோடனே கரண்ட் இல்லைங்கிறப்ப எங்கள் அம்மா இங்கே இங்கே தான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு, எங்கள் அப்பா மட்டும் போய் கடையில் டீ குடிச்சிட்டு வந்தாச்சு போல். நான் எந்திரிச்சதுக்கப்புறம் டீயை போட்டு கொடுத்தேன்.